வணக்கம், welcome back to jas tamil youtuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு மாதமுமே பார்த்திங்கன்னா 2 ஏகாதசி திதிகளானது வரும். இப்படி பார்க்குறப்ப வருஷத்தில் பார்த்திங்கன்னா 24 இல்லை ஒரு சில வருடங்களில் 25 ஏகாதசி திதிகளும் வரது உண்டு. இந்த 25 ஏகாதசிகளுக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனி பெயர்களும் தனித்தனி புராண வரலாறுகளுமே இருக்குது. நம்ம நிறைய மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசியோடைய சிறப்புகள் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைய தினம் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி பற்றி தான் பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை பார்த்திங்கன்னா புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திரபாகியம் கிடைக்க வேண்டி இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய புத்திரதா ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசியோட மகிமை பற்றி யுதிஷ்டிரனுக்கு கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். துவாபர யுக காலத்தில் வாழ்ந்து வந்த மன்னன் மகஜித். அந்த மன்னன் மகிஷமதிபுரி அப்படிங்கிற நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த நாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வ வளம் நிறைஞ்ச நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களும் சரி எல்லா உயிரினங்களும் சரி மனநிறைவோட வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. மனிதர்கள் எந்த குறையும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பான முறையில் நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் மன்னனுடைய மனசுல பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு குறை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன குறை அப்படின்னா, மன்னருக்கு அப்புறம் ஆட்சியை வழிநடத்தி செல்றதுக்கு வாரிசு அப்படிங்கிறது மன்னருக்கு இல்லை. மன்னர் அவருடைய வாழ்க்கையில பல தான தர்மங்கள் செஞ்சாலும் ஏன் நமக்கு இப்படி ஒரு நிலை வந்துச்சு அப்படின்னு யோசிச்சு அவருடைய நாட்டு அறிஞர்கள் பல பேரை அழைச்சி கேட்டாரு. ஆனா அந்த நாட்டு அறிஞர்களால அதுக்கு பதில் எதுவுமே சொல்ல முடியல. அதுக்கு பதிலா ஒரே ஒரு யோசனையை மட்டும் மன்னருக்கு சொன்னாங்க. அதாவது நாட்டுடைய எல்லைக்குட்பட்ட வனத்துல வசிக்கக்கூடிய லோசமர் முனிவரை சந்திச்சா இதுக்கான விடை அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. லோசமர் முனிவர் பார்த்தீங்கன்னா சாதாரணமான முனிவர் கிடையாது. அவரு பிரம்மதேவனுக்கு நிகரான ஞானமும் சக்தியும் படைச்சவர். மன்னனும் உடனடியா முனிவரை சந்திச்சு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு அமைச்சர்களை அனுப்புனாங்க. அவரை சந்திச்ச அமைச்சர்கள் தங்களுடைய மன்னருடைய நிலையை எடுத்து கூறி அதுக்கு நல்ல தீர்வு இருந்தா சொல்லும்படி கேட்டாங்க. லோசம முனிவரும் அவங்களுக்கு பதிலளிச்சாரு. உங்களுடைய மன்னன் இந்த பிறப்புல நல்வினைகள் நிறைய சேர்த்திருந்தாலும் கடந்த பிறவியில செஞ்ச தீவினையால இந்த சாபம் உங்களுடைய மன்னருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த தீவினையை நீக்கிட்டா அவருடைய வேண்டுதலான புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய மன்னர் சரணடைய வேண்டிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை தான். தை மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி நாள்ல நாராயணரை நினைச்சு விரதம் இருந்து அன்றைய தினம் முழுவதும் உணவு எடுத்துக்காம மகாவிஷ்ணுவுடைய நாமங்களை மட்டும் உச்சரித்து இரவுல கண் விழிச்சு கிருஷ்ண பரமாத்மாவுடைய பெருமைகளை பாடியும் வாசித்தும் ஹரி கதைகளை கேட்டும் பொழுத கழிக்கணும். மறுநாள் துவாதசி அன்னைக்கு விரதத்தை முடிக்கணும். இதை பண்றப்ப முற்பிறவியில இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாமே நீங்கி புத்திர பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு லோசமர் சொன்னாரு. லோசமருடைய அறிவுரைப்படி தை மாத வளர்பிறை ஏகாதசியில விரதம் இருந்த மன்னருக்கும் பாத்தீங்கன்னா விரைவிலேயே குழந்தை பாக்கியமானது கிடைச்சிச்சு. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஏகாதசியில விரதத்தை கடைபிடிக்கிறது மூலியமா கண்டிப்பா குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்தது இந்த ஏகாதசி திதியானது எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுது அப்படிங்கிறத பத்தியும் பாரணை தர வேண்டிய நேரம் எப்ப வருது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி இரவு 9:26க்கு ஆரம்பிச்சு பிப்ரவரி 8ஆம் தேதி இரவு 8:15 வரைக்கும் ஏகாதசி திதியானது இருக்கு. பாரணை தர வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி காலையில 7:30 மணிலேருந்து 9:16 வரைக்கும் பாரணை தர வேண்டிய நேரமானது இருக்கு. துவாதசி எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:25 முடிஞ்சிருது. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தை மாத வளர்பிறையில வரக்கூடிய இந்த புத்திரதா ஏகாதசியோட புராண வரலாறு பற்றியும், இந்த ஏகாதசி திதி எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது அப்படிங்கிறத பற்றியும், எப்போ பாரணை தரணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமாக எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.